அகில இந்திய கைவினைஞர்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் விசு சிவக்குமார் கரூரில் பேட்டியளித்தார். அதில், அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தான் அடுத்த முதல்வர், இரண்டாயிரத்து இருபத்தொன்னாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் அவர் தான் வெற்றி வாகை சூடி முதல்வராவார் என திட்டவட்டமாக தெரிவித்தார்.
என் பெயர் விசு சிவகுமார், அகில இந்திய கைவினைஞர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர். இன்றைக்கு கழகத்தினுடைய எட்டாவது மாநில பொதுக்குழு கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்திலே இன்றைக்கு கழகத்தினுடைய தலைவராக தூத்துக்குடி ஆர் எஸ் எம் மூர்த்தி அவர்களை இன்றைக்கு ஒருமனதாக தேர்ந்தெடுத்துள்ளோம். அடுத்தபடியாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக எஸ் செங்குட்டுவன் அவர்களை இன்றைக்கு ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளோம். கழகத்தினுடைய பொருளாளராக சென்னிமலையைச் சார்ந்த பி கே பெரியசாமி அவர்களை கழக பொருளாளராகவும் இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளோம். இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்னவென்றால், விஸ்வகர்ம சமுதாயம் இன்றைக்கு பல்வேறு ஆண்டுகளாக வீழ்ந்து கொண்டே போகிறது. அதை தலை நிமிர்த்தி நடப்பதற்கு நாங்கள் பல்வேறு முடிவுகளை எடுக்க வேண்டிய காலகட்டாயத்திலே அரசியல் ரீதியாக இந்த சமுதாயத்திற்கு எவ்விதமான பயனும் எந்த இயக்கமும் எங்களுக்கு முன்னுரிமை தரவில்லை. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே விஸ்வகர்ம சமுதாயம் இந்த நாட்டையே ஆள வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை எடுப்பதற்குண்டான முன்னோட்டமாக இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், ஒரு நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர் காமராஜர் ஐயா அவர்கள் இந்த நாட்டின் முதல்வராக இருந்திருக்கிறார். அது அந்த சமுதாயத்திற்கு பெருமை. முதலியார் சமூகத்தை சார்ந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்திருக்கிறார். ஆகவே முதலியார் சமுதாயத்துக்கு பெருமை. தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் முதல்வராக இருந்திருக்கிறார். அது அந்த தேவர் சமுதாயத்துக்கு பெருமை. அதே போல் இன்றைக்கு கொங்கு சமுதாயத்தைச் சேர்ந்த ஐயா எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்றார்கள் என்றால் அது கொங்கு சமுதாயத்திற்கு பெருமை. அதுபோல் நாளைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே கண்டிப்பாக விஸ்வகர்ம சமுதாயத்தைச் சேர்ந்த இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய எங்களது அன்பு தம்பி பால்வளத்துறையினுடைய அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜியை நாங்கள் முதல்வராக்கும் வரை எங்கள் விஸ்வகர்ம சமுதாயம் ஓயாது ஓயாது. அதுக்காக நாங்கள் முழு நேர பணியிலே வருகிற ஜனவரி முதல் இறங்குவது என்று களப்பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அமைச்சருடைய அழைப்பின் பேரில் இன்றைக்கு மதுரையிலே கூட ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே ரஜினிகாந்த் இந்த நாட்டின் முதல்வராக எப்பாடுபட்டாலும் வர முடியாது. மரியாதைக்குரிய எதிர்கட்சியினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு குட்டிக்கரணம் போட்டாலும் இந்த நாட்டில் முதலமைச்சராக வர வர முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் விஸ்வகர்ம சமுதாயத்தைச் சார்ந்த எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் எங்கள் அன்பு தம்பி கே டி ராஜேந்திர பாலாஜியை நாங்கள் முதல்வராக்கும் வரை இந்த சமுதாயம் ஓயாது ஓயாது என்பதாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.